இவள மாதிரி இழுச்சாயேனா பாத்து இனை பாத்து பாரு

பல வார்த்தை கேட்டிருக்கேன் முண்டாத கடி மாற்றி படி எப்போதும் நான் கேட்டதில்லை எப்போதும் நான் கேட்டதில்லை அரிய என்ன குட்டி இந்த ரபட்டி வெச்சுக்கிட்டு இளাতে குடுக்கி ஊக்க அடிச்சான் தரகா தரகா துங்கலா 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 ஓஹோ துங்கலா துங்கலா தரகா போடுங்க அப்படியே கொடுங்க நான் ஒரு குனிசான நான் ايني <laughs> ايني <laughs> <laughs> அடி உடுக்கு போன இடுப்புல உருக வச்சு உதத்தரை அடி உடுக்கு போன இடுப்பழகி நேற்று உருக வச்சு உதத்தரை அடி கழிவான சிறுப்பழகி அமாய் அடி கழிவான சிறுப்பழகி உன்னை கண்குளுரை பார்க்க போதி அடி நாகர் புனி சகப்பு ஏனேனோ

ஆசைகள் என்ன சொல்லும் மனசு பேச என்ன சொல்லுவோம்

तो यानी, आप तो भी सुबह बजे बेटे साले थे, बेटू कुची, तो यानी, ओह, कुची, तो यानी, इधर यार, लाइट साइज़ ही में देख ली, बेटी यार

உழுமா உழுமா எட்டி படிக்கட்டுமாட்டு பொண்ணுகளா எலுமிச்சேன் நண்டுகளா அடி மாங்குளத்து மயூர் உலர்த்தோ சின்னவளே பானையில் நான் இருந்தேன் அப்புறம் பாடு முருள் கேட்கலையா பாடுமுருள் கேட்கலையோ நான் பட்டு கத்த கேக்கலையோ பட்டு